தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த நிறுவனம் விலை அனைத்தும் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்டில் அடங்கும். விலைப்பட்டியல் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வாங்கும் காய்கறி விலையை கமெண்டில் தெரிவிக்கவும். பீன்ஸின் விலை அறுபது டு எண்பது விற்பனை செய்யப்படுகிறது. தக்காளியின் விலை பதினெட்டு டு இருபத்தி மூணு ரூபாய். கேரட் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். வெண்டைக்காய் முப்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. பீட்ரூட்டின் விலை இருபது டு முப்பது ரூபாய். சௌசௌ பதினஞ்சு டு இருபது ரூபாய். பச்சை பட்டாணி அறுபது டு தொண்ணூறு ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபது ரூபாய். அவரைக்காயின் விலை முப்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது ஒரு கிலோ. முட்டைக்கோஸ் எட்டு டு பத்து ரூபாய். முருங்கைக்காயின் விலை நாற்பது டு எழுபது ரூபாய். நூக்கலின் விலை இருபது டு முப்பது ரூபாய். கத்திரிக்காய் சின்னது பத்து டு முப்பது ரூபாய். சுரக்காயின் விலை பத்து டு பதினஞ்சு ரூபாய் ஒரு கிலோ. பச்சை மிளகாய் ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது ரூபாய். பெரிய வெங்காயம் பத்து டு இருபத்தி ரெண்டு ரூபாய். வெள்ளரிக்காய் பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து ரூபாய். உருளைக்கிழங்கு பதினெட்டு டு இருபத்தி எட்டு ரூபாய். காலிஃப்ளவர் பத்து டு பதினஞ்சு ரூபாய். சேனக்கிழங்கு இருபது டு நாற்பது ரூபாய். இஞ்சியின் விலை நாற்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. வாழைப்பூ பன்னெண்டு டு பதினாறு ரூபாய். வாழைக்காய் நாலு டு ஒம்பது ஒரு காய் விற்கப்படுகிறது. கொத்தவரை எண்பது டு நூற்றி ஐந்து ரூபாய் ஒரு கிலோ. கோவக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். தேங்காயின் விலை சின்னது அல்லது பெரியது முப்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பீர்க்கங்காயின் விலை இருபத்தி எட்டு டு முப்பத்தி நாலு ரூபாய். மாங்காயின் விலை பத்து டு இருபது ரூபாய். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். புதினாவின் விலை பத்து ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ இருபது டு ஐம்பது ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ நூற்றி முப்பது டு முந்நூற்றி நாற்பது ரூபாய். கத்தரிக்காய் பெரியது நாற்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். கொத்தமல்லி பத்து ரூபாய். மக்காச்சோளம் சிறியது நாற்பது டு ஐம்பத்தி ஆறு ரூபாய். கருவேப்பிலை பத்து ரூபாய்.
நெல்லிக்காய் ஒரு கிலோ நூற்றி முப்பது டு நூற்றி தொண்ணூறு ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. மரவள்ளி கிழங்கின் விலை முப்பத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.